ரத்தம் கம்மியாக இருக்கிறவங்க வாரத்தில் ஒரு நாளாவது ஈரல் எடுத்துக்கணும். இன்னைக்கு சூப்பர் டேஸ்டியான ஈரல் கிரேவி தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு வானலில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், பட்டை, லவங்க, சோம்பு, பொடியாக கட் பண்ண ஒரு கப் சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் அரைச்சி விழுது, ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு பச்சை வாசனை போக நல்லா வதங்கினோடனே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி அரைச்சி விழுது, மசாலாவுக்கு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா, தேவையான உப்பு சேர்த்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் அரை கிலோ ஆட்டு ஈரல் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு இந்த மசாலா கூட நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஈரல் நல்லா வெந்து வர்றதுக்கு ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு இது நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. லாஸ்ட்டாக பொடியை கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்துட்டு ஓரளவுக்கு நல்லா திக்கானதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ண வேண்டியதான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.